பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால், அதாவது துவாபர யுகத்தில் Mahabharata போர் முடிந்த பின்னர் நடந்த இந்த சுவாரஸ்யமான கதையை பார்ப்போம். ஒரு ஆள் அரவமில்லாத அடர்ந்த காட்டின் நடுவில் கொடூரமான அரக்கன் சும்பகன் வீற்றிருக்கும் ஒரு மாபெரும் கோட்டை இருந்தது. கருங்கல்லால் செதுக்கப்பட்ட அதன் அரண்மனை இருண்ட தீய சக்தியால் நிரம்பியிருந்தது. அதன் உள்ளே பயங்கரமான சிலைகள், அசைந்து அசைந்து எரியும் விளக்குகள் ஒரு அமானுஷ்யமான அனுபவத்தை தந்தன. சும்பகன் என்ற பலம் வாய்ந்த அரக்கன் தன் பிரம்மாண்டமான சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தான். அவன் உடலெங்கும் மாய அதீத விசித்திர சின்னங்கள் ஒளிர்ந்தன. அவனை சுற்றிலும் உற்சாகத்துடன் கூடிய அரக்கர் குழுவினர் பணிவுடன் மண்டியிட்டனர். சும்பகன் பிரம்மாவிடத்திலிருந்து ஒரு சக்தி வாய்ந்த வரத்தை பெற்றிருந்தான். யாராலும் தன்னை கொல்ல முடியக்கூடாதென்ற வரம்தான் அது. இப்படிப்பட்ட வரத்தை வைத்துக்கொண்டு அவன் பல அராஜகங்களை செய்தான். பல ஆண்டுகளாக சும்பகன் பல சிறந்த முனிவர்களை கடத்தி வந்து கொண்டிருந்தான். தந்திர மந்திர வழிகளால் அவர்களை பிடித்து அடிமைச் சங்கிலிகளால் கட்டி வைத்தான். அதன் பிறகு அவனது மந்திர வித்தைகளால் முனிவர்களின் சக்திகளை அவனுக்குள் உறிஞ்சிக் கொண்டான். சும்பகனுக்கு இப்படி அதிக சக்தி கிடைத்ததால் அவன் கோவில்களை அழித்தான். பூஜைகள் யாகங்கள் நடக்காததால் அந்த பகுதியில் மழை பெய்யவில்லை. இதனால் ஆறுகள் கருகின, வானம் இருளால் மூடிக்கொண்டது. சும்பக அரக்கனின் கொடுமைகள் பற்றிய செய்தி செவியில் வந்தடைந்ததும் பாண்டவர்களின் வில்வீரன் அர்ஜுனன் அவனை அழிக்க தர்மத்தின் பாதையில் தனது பயணத்தைத் தொடங்கினான். அவன் ஒரு முனிவராக வேடமிட்டு அடர்ந்த காடுகளைக் கடந்து ஒரு பழமையான தெய்வீகமான சிறப்புமிக்க ஏரியை அடைந்தான். அந்த ஏரியின் நீர் ஒளி வீசியது. அதன் மேற்பரப்பு விசித்திரமான அலைகளால் அதிர்ந்தது. அர்ஜுனன் தன்னுடைய காண்டீவ வில்லுடன் அந்த புனித நீருக்குள் இறங்கியவுடன் கிருஷ்ணர் அவனுக்கு முன்னரளித்த தெய்வீக மந்திரங்களை உச்சரித்தான். உடனே ஒரு ஒளியின் வாயில் கதவு தோன்றியது. ஆம், அது சும்பகனின் அடர்ந்த இருண்ட உலகத்திற்கான நுழைவாயில்தான். அர்ஜுனன் அந்த கண்கவர் மந்திர அரண்மனையினுள் நுழைந்தான். அந்த அரண்மனையின் ஒவ்வொரு மூலையிலும் இருளின் நடனம் காட்சியளித்தது. திடீரென்று சிரிப்பொலி முழங்கியது. அரக்கன் சும்பகன் தனது கருங்கற்சிம்மாசனத்தில் அமர்ந்து அர்ஜுனனை பார்த்தான். ஆனால் சும்பகன் அர்ஜுனனை தாக்குவதற்கு முன்பாக எதிர்பாராத விதமாக ஒரு தெய்வீக ஒளிமயமான சக்தி அந்த அரண்மனையை நிரப்பியது. அது வேறு எவருமல்ல, அகிலாண்டகோடி பிரம்மாண்டங்களின் நாயகர் கிருஷ்ணர்தான் அங்கு வந்திருந்தார்.
கிருஷ்ணரைக் கண்டு பயப்படாமல் சும்பகன் கர்வத்தில் கொக்கரித்தான். என்னை யாராலும் கொல்ல முடியாது என்று கூச்சலிட்டான். கிருஷ்ணர் அவனை சீண்டினார். அதெப்படி நடக்கும்? அதற்கு வாய்ப்பே இல்லையே என்றார். சும்பகனை கொல்லும் வழி அவன் வாயாலேயே அர்ஜுனனுக்கு தெரிய வேண்டும் என்று கிருஷ்ணர் இந்த நாடகத்தை ஆடினார். சும்பகனும் கர்வத்தின் இருமாப்பில் உளறிக் கொட்டினான். அவன் கூறினான், ஹே krishna, பிரம்மா எனக்களித்த வரத்தின் மகிமையால் என்னைத் தவிர யாராலும் என்னை கொல்ல முடியாது என்றான். இதை அர்ஜுனனும் இப்போது தெரிந்து கொண்டான். கிருஷ்ணர் இப்போது அர்ஜுனனிடம் சென்று மெதுவாக ஒரு மந்திரத்தை கூறினார். அந்த மந்திரத்தால் சும்பகனின் மாய சக்தியை அவனுக்கெதிராகவே திருப்ப முடியும். அர்ஜுனன் தனது காண்டீவ வில்லை கையில் எடுத்தான். சும்பகன் கோபத்தில் கொதித்துக் கொண்டு தன் மாய சக்தியை உபயோகித்தான். பல தனித்தனியான உருவங்களை உருவாக்கி அர்ஜுனனை குழப்பினான். போர்க்களம் தீப்பற்றியது. ஆனால் அர்ஜுனன் மனம் தளரவில்லை. அவன் கிருஷ்ணரால் வழங்கப்பட்ட தெய்வீக மந்திரத்தை உபயோகம் செய்து அந்த மாய உருவங்களை ஒன்றன் பின் ஒன்றாக அழித்தான். சும்பகன் தனது பலம் மிக்க கடைசி சக்தியை உபயோகிக்க முற்பட்டான். கடும் இருளின் அலைகள் அவனது கரங்களிலிருந்து எழுந்தன. ஆனால் அர்ஜுனன் கிருஷ்ணர் அளித்த மந்திரத்தை கூறி ஒரு தெய்வீக அம்பை எய்தான். அந்த அம்பு நேராக சென்று சும்பகனின் இருள் சக்தியையே அவனுக்கு எதிராக மாற்றியது. அவன் பயத்தால் கூச்சலிட்டான். சும்பகனின் உடல் நொடிப்பொழுதில் சாம்பலாகிப் போனது. அவனது அரக்கப்படைகள் இதைக் கண்டதும் நடுங்கின. பின்னர் நாலா திசைகளிலும் படர்ந்து ஓடினர். பல ஆண்டுகளாக அடிமைப்படுத்தப்பட்ட முனிவர்கள் இப்போது விடுவிக்கப்பட்டு தங்கள் கரங்களை கூப்பிக் கொண்டு கிருஷ்ணனாகிய கண்கண்ட தெய்வத்திற்கு பிரார்த்தனை செய்தனர். கிருஷ்ணர் எப்பொழுதும் தன்னை நம்பியவர்களை கைவிடுவதில்லை. அவர் மீது நம்பிக்கை வைத்து அழைத்தால் நொடிப்பொழுதில் தூணையும் பிளந்து கொண்டு வந்து காப்பாற்றுவார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் குடும்பத்தினரிடமும் நண்பர்களிடமும் ஷேர் செய்யவும். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையில் சந்திப்போம். ஜெய் ஸ்ரீ krishna, ஜெய் ஸ்ரீராம்.